எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னெண்டு ராசிக்கு உரிய பரிகாரம் மற்றும் மந்திரங்கள் அப்படிங்கிற வரிசையில் மிதுன ராசிக்கு உரிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் விஷ்ணுவுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பின்வரும் மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை தினசரி கூறி வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் க்ளீம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக. இந்த ஸ்லோகத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை தினமும் சொல்லணும். முடிஞ்சால் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி முடியாதவா புதன்கிழமை, சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தில் இந்த மாதிரி விஷ்ணு பகவானுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் சொன்னால் ரொம்ப நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பன்னிரெண்டு ராசிக்குரிய மந்திரங்கள்ங்கிற பகுதியில் இன்றைக்கி நம்ம மிதுன ராசியை பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த பகுதிகளில் பின்வரும் ராசிகளோட மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.